ஒரு ரிஷி யமலோகத்தை சுற்றி பார்க்க ஆசைப்பட்டார் எம தர்மன் அவரது ஆசைக்கு செவிசாய்த்து ஐயா நான் தங்களுடன் சித்திரகுத்தனை அனுப்புகிறேன் என்றார் டோட் பின் பின்னர் சித்திரகுப்தனை யமன் ரிஷியுடன் செல்ல பணிந்தார் சித்திரகுப்தன் யமன் ஆணைக்கு இணங்க ரிஷியுடன் சென்றார் டோட் யமலோகம் விசித்திரலோகம் அங்கே நடக்கும் ஒவ்வொரு காரியத்துக்கும் உண்டான காரணம் பாகுபாடற்ற பாரபட்சமற்ற நீதி நிலைநிறுத்தப்படும் தர்மம் அத்தனையும் பார்க்க பார்க்க அந்த ரிஷியே ஆடிப்போனார் தண்டனைகளுக்கான காரணங்களில் அத்தனை துல்லியம் இப்படி நரகம் என்று ஒன்று இருப்பது தெரிந்தும் தண்டனை கிடைக்கும் என்பதை அறிந்தும் ஏன் இந்த மனிதர்கள் பாவங்களை செய்கிறார்கள் நினைக்க நினைக்க அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது மனிதர்கள் தங்கள் பாவங்களை செய்கிறார்கள் நினைக்க நினைக்க அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது மனிதர்கள் தங்கள் பாவங்களுக்காக அனுபவிக்கும் கொடூர தண்டனைகள் அவரை சஞ்சலம் கொள்ள வைக்கவில்லை பந்த பாசங்களுக்கு அப்பாற்பட்ட அனைத்தையும் கடந்த சித்தி பல பெற்ற முனிவர் அல்லவா சந்தேகம் எழும் இடங்களில் எல்லாம் சித்தகுத்தனை திரும்பிப் பார்ப்பார் அவரின் குறிப்பை உணர்ந்தவனாக சித்தகுத்தனை அவருக்கு அனைத்தையும் விளக்குவார் டோட் இருவரும் நடந்து வரும் வழியில் ஓர் இடத்தில் ஐந்தடி உயரத்துக்கு கற்பாறை ஒன்றைக் கண்டார் முனிவர் இது என்ன கற்பாறை ஒன்றுமில்லை மகாமுனி ஒரு சிறுவனின் பாவம் இப்படி வளர்ந்து நிற்கிறது டோட் சிறுவன் செய்த பாவமா அது என்ன பாவம் பூலோகத்தில் ஒரு முனிவரின் ஆசிரமத்துக்கு தினமும் பல அதிதிகள் வருவது வழக்கம் முனிவரும் வருபவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று உபசரித்து உணவு அளிப்பார் அந்த முனிவருக்கு ஒரு பிள்ளை அந்த பிள்ளை மிகவும் சேட்டைக்காரன் எப்போதும் ஏதாவது குறும்புகள் செய்து கொண்டே இருப்பான் அதிதியாக வருபவர்களுக்கு முனிவர் பரிமாறும் உணவில் சிறு சிறு கற்களைப் போட்டு அவர்கள் சாப்பிடும்போது படும் கஷ்டத்தை ரசித்து பார்ப்பான் டோட் அப்படி அவன் அதிதிகளுக்கு செய்த பாவமான அந்த கற்கள்தான் சிறுவன் வளர வளர சிறு பாறையாக இப்படி வளர்ந்து நிற்கிறது விதிமுடியும் நேரத்தில் அவன் யமலோகத்து வரும்போது இந்த பாறையை அவன் உண்ண வேண்டும் இதுதான் அவனுக்கான தண்டனை என்றான் சித்தகுப்தன் அசந்து போனார் முனிவர் டோட் இருவரும் நடந்தார்கள் முனிவருக்கு அந்தச் சிறுவன் யார் என அறிந்து கொள்ள ஆர்வம் இது எங்கோ நடந்ததைதான் அறிந்ததாகே அவருக்குள் ஒரு நினைவு நிழலாட்டம் ஆனால் சித்திரகுப்தனிடம் கேட்க தயக்கம் அவன் வேறுபுறம் சென்றதும் ரிஷி தன் ஞான திருஷ்டியில் அந்தச் சிறுவன் யார் எனப் பார்த்தார் அது வேறு யாரும் அல்ல சாட்சாத் அவரைதான் தன் தவறை உணர்ந்தார் யமதர்மனிடம் போனார் நடந்ததைச் சொன்னார் யமதர்மா நான் முக்தி பெற்று இறைவனடி சேர விரும்புகிறேன் அதற்குத் தடையாக நிச்சயம் இந்தக் கல் இருக்கும் எனவே இந்த ஜென்மத்திலேயே அந்த பாவத்தைப் போக்க விரும்புகிறேன் நானே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்லை தின்று சிரித்து விடுகிறேனே டோட் முனிவரின் கோரிக்கையை யமதர்மன் ஏற்றான் கல்லைச் சிறிது சிறிதாக அரைத்து உண்டார் முனிவர் சிலா என்றால் கல் என்று பொருள் கல்லை உண்டவர் என்பதால் அந்த முனிவர் சிலாதர் ஆனார் எத்தனை சக்தி பெற்றவராக இருப்பினும் எண்ணற்ற தவம் தானம் பெற்றவராக இருந்தாலும் ஒருவர் பிறருக்கு செய்யும் தீமை அவரை சும்மா விடாது பெரும் கர்மவினையாக வளர்ந்து கொண்டே போகும் ஒருநாள் மொத்தமாக திரும்பக் கிடைக்கும் அப்போது நாம் அந்த கர்மவினையை அனுபவித்தே தீர்க்க வேண்டும் இதை உணர்ந்தவர்கள் எறும்புக்குக் கூட இன்னல் விளைவிக்க நினைக்க மாட்டார்கள் சிலாதரின் கதை எத்தனையாகும் ஆமம் தவம் பரிகாரம் வழிபாடு செய்தாலும் நம் கர்மவினை நம்மை விட்டு அகலாது அதை கல்போல் மனம் இல்லாமல் உண்டு அனுபவித்துக் கழிக்க வேண்டும் இந்த நீதியைத்தான் அழுத்தமாக உணர்த்துகிறது